வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அனைவரும் சிறுவயதில் கேட்ட, ஆனால் அதன் உள்ளடக்கம் எப்போதும் புதியதாக இருக்கும் ஒரு அதிசய மனிதரின் கதையை பார்க்கப் போகிறோம். அவர்தான் தெனாலிராமன். வினோதமான நகைச்சுவை, கூர்மையான அறிவு, மன்னரை வியக்கச் செய்த வித்தகர். அவர் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் இருந்த பிரம்மாண்டமான அறிஞர் மன்றத்தில், அதாவது அஷ்டதிக்ஜாஜ இல் ஒருவர். ஆனால் அவரின் சிறப்பு, அவர் சாதாரணமாகத் தோன்றும் ஒரு மனிதர், ஆனால் அசாதாரணமான அறிவின் அடையாளம். தெனாலிராமனின் ஆரம்ப வாழ்க்கை. தெனாலிராமன் தெனாலி என்ற ஊரில் பிறந்தார். சிறு வயதிலேயே அவருக்கு புத்திசாலித்தனம் மிகுந்தது. ஒரு முறை அவர் ஒரு சாமியாரிடம் சந்தித்து உலகத்தை மாற்றும் வழி என்ன என்று கேட்டார். அப்போது அந்த சாமியார் கூறினார், அறிவு, நகைச்சுவை, நேர்மை மூன்றையும் சேர்த்து வாழ்ந்தால் நீ அரசரையும் வியக்க வைப்பாய். இதனால் தெனாலிராமன் தீர்மானித்தார், வாழ்க்கையை அறிவும் நகைச்சுவையும் சேர்த்து வாழ வேண்டும் என்று. அரசரின் அரண்மனைக்குள் நுழைவு. ஒரு நாள் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் அறிவாளிகளை தேர்ந்தெடுக்க போட்டி வைத்தார். அங்கு பலரும் பங்கேற்றனர். தெனாலிராமன் வெறும் நகைச்சுவையாலும் சிறிய புத்திசாலித்தனத்தாலும் அனைவரையும் வென்றார். அவரின் சாமர்த்தியத்தை பார்த்த மன்னர் கூறினார், இவர் நமது மன்றத்தின் பொக்கிஷம். அதன் பிறகு அவர் அரசரின் நெருங்கிய ஆலோசகராக மாறினார். நகைச்சுவையும் அறிவும் கலந்த கதைகள். கதை ஒன்று, முட்டாளின் பரிசு. ஒரு நாள் மன்னர் அனைவருக்கும் பரிசு அளிக்கும்போது ஒரு முட்டாளும் வந்து எனக்கும் பரிசு என்றார். தெனாலிராமன் சிரித்து, நீ முட்டாள் என்பதால் உனக்கே சிறப்பு பரிசு கொடுத்தார். ஒரு கண்ணாடி கொடுத்தார். இது உன்னை தினமும் நினைவூட்டட்டும். யானை கதை. ஒரு நாள் அரசரிடம் அனைவரும் தங்கள் தகுதியை புகழ்ந்தனர். தெனாலிராமன் கூறினார், பெரியவன் யார் என்பதை மக்கள்தான் தீர்மானிப்பார்கள். அவர் ஒரு நாடக வடிவில் அதை நிரூபித்தார். மக்கள் மன்னரை அல்ல, நேர்மையானவனை பெரியவனாக பாராட்டினார். அரிசி கதை. ஒரு நாள் மன்னர் கூறினார், எனது அரசில் யாரும் பசியால் வாடவில்லை. தெனாலிராமன் அதற்காக சோதனை செய்தார். அவர் வறிய குடும்பமாக வேடமிட்டு உணவு கேட்டு நடந்து சென்றார். பலர் திருப்பிவிட்டனர். அது மன்னருக்கு கண் திறந்த பாடமாகியது. கதை நான்கு, தங்கக் கிண்ணத்தின் விலை. ஒரு கிண்ணத்தின் விலையை நிபுணர்களிடம் கேட்டபோது அனைவரும் தங்கள் நலனுக்கே சொல்லினர். தெனாலிராமன் மட்டும் இதன் விலை அதன் உண்மை தன்மையில் இருக்கிறது, தங்கத்தில் அல்ல என்றார். அதன் மூலம் மன்னர் உண்மையின் மதிப்பை கற்றார். குரோன் கதை. ஒரு நாள் மன்னர் கனவில் நீ ராஜ்யத்தை இழப்பாய் என்று கேட்டார். அவர் பயந்து ஆலோசனை கேட்டார். தெனாலிராமன் கூறினார், கனவு நிஜமாகாது, ஆனால் அதனால் நாம் சிந்திக்க வேண்டும். அதிலிருந்து மன்னர் தன்னுடைய ஆட்சியில் மாற்றங்களை செய்தார். தெனாலிராமனின் ஞானம். தெனாலிராமன் நகைச்சுவைக்காக மட்டுமல்ல, வாழ்க்கை பாடங்களுக்காகவும் புகழ் பெற்றவர். அவர் சொன்ன சில முக்கிய கருத்துக்கள்: உண்மையை சொல்லும்போது நகைச்சுவை ஒரு பாலமாகும். அதிகாரம் இல்லாதவனும் அறிவால் உலகை வெல்ல முடியும். சிரிப்பில் அறிவு இருந்தால் அது யாரையும் காயப்படுத்தாது.
அவரின் கதைகள் இன்று வரை பள்ளிகளிலும் புத்தகங்களிலும் குழந்தைகளின் நினைவிலும் வாழ்கின்றன. தெனாலிராமன் நகைச்சுவையிலும் ஞானத்திலும் என்றும் மன்னனாக இருக்கும். அறிவும் சிரிப்பும் சேர்ந்தால் வாழ்க்கை அழகாகும். தெனாலிராமன் இவ்வாறு தனது அறிவும் நகைச்சுவையும் கொண்டு பிரச்சனைகளை தீர்த்து தந்தார் நம் தெனாலிராமன். அவரின் புத்திசாலித்தனம் இன்று கூட நமக்கு கற்றுக் கொடுப்பது அறிவுதான் எந்த பிரச்சனையையும் வெல்லும் மிகப்பெரிய ஆயுதம் என்பதையே. நண்பர்களே, உங்களுக்கு இந்த தெனாலிராமன் கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சுவாரஸ்யமான கதைகள் வரும் வரை எங்களுடைய The Short Truth YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கள்.